Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். இது மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் வழங்கும் Rasika Rusika. Rasika Rusika அப்படின்னாலே ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி தான். இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரசிக்க ருசிக்கல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன ரெசிபி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்கள் ஃபோன் நம்பரோட மறக்காமல் எழுதி அனுப்புங்க ஜெயா டிவிக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓட்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக, எல்லாரும் டயட் அப்படின்னாலே Oats நிறைய யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஓட்ஸை வச்சு ஒரு உப்புமா தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. Oats upma செய்ய தேவையான பொருட்கள்: Oats ஒரு கப், நறுக்கிய பீன்ஸ் கேரட் ஒரு கப், நறுக்கிய வெங்காயம் ஒரு கப், கடுகு அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, வரமிளகாய் ஒன்று, கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, நறுக்கிய இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. Oats upma செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன், அது நல்லா காஞ்சின்னு இருக்கு. தாளிக்க வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் பச்சை மிளகாயும் வரமிளகாயும் காரத்துக்கு சேர்த்து போட போகிறேன். நீங்கள் பச்சை மிளகா மட்டுமும் போட்டுக்கலாம், வரமிளகா மட்டுமும் போட்டுக்கலாம், அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. நார்மல் நம்ம உப்புமா பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறோம். எண்ணெயும் ரொம்ப ஒன்றும் செலவாகாது. கொஞ்சம் கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரே ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி, வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம், கொஞ்சம் பெருங்காய பொடி. இப்போ இதில் வந்து பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு எது இருந்தாலும், எந்த காய்கறி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பீன்ஸு கேரட் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம்.
ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி பண்ணுறோம் உப்புமா. நீங்கள் வந்து இதை கொஞ்சம் மசாலாலாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறுமை வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, சின்ன பீஸ் வந்து கிராம்பு, இதை மிக்சி ஜாரில் போட்டு கோர்ஸாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் வந்து தாளித்து கொட்டினதுக்கப்புறம் இதையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு வெங்காயமும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டிங்கன்னா போதும். இது கொஞ்சம் மசாலா வாசனையோட வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ பேசிக் இதே தான் இன்க்ரீடியன்ட், பேசிக் இதுதான். நம்ம இதை வச்சுட்டு மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலாலாம் தூக்கலாக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். oats upma அப்படிங்கும்போது அந்த டேஸ்ட்டாக எப்படி டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாகவும் சாப்பிட்ற மாதிரி நமக்கு தோணும் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான எப்படி வேணாலும் நம்ம மாற்றி பண்ணிக்கலாம். காய்கறியும் உங்கள் விருப்பம் தான், என்ன இருக்கோ இதுதான் இருக்குது. உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தால் உருளைக்கிழங்கு மட்டும் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா தண்ணி ஒரு கப்பு oats எடுத்திருக்கேன் நான். அதுக்கு ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றரை கப்பு ஃபஸ்ட்டு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தேவையான உப்பை நான் இங்கேயே சேர்த்துட்றேன். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். இதை வேகட்டும் கொஞ்சம். நல்லா தண்ணி வந்து தள தளன்னு கொதிக்கணும், கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த பக்கம் தண்ணி வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் விட்டுருக்கோம், அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஓட்ஸை வந்து வறுத்துக்கலாம். நம்ம நல்லா ஒரு திக்காக இருக்கணும் oats. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஸோ இதை ட்ரை வால்னியில் வறுத்துக்கலாம். தீயக்கூடாது, ஆனால் வறுபட்டிருக்கணும். ஸோ கலர் மாறாமல் சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. தீஞ்சா நல்லா இருக்காது, அதனால் தீயாமல் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்கான ஓட்ஸாக இருக்கணும். இது கூட நீங்கள் வந்து கிச்சடி மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பருப்பை கூட வேக வச்சு சேர்த்துட்டு கொஞ்சம் கிச்சடி ஸ்டைல் பண்ணுவோம் தெரியுமா, நம்ம சாதமெல்லாம் சாதமும் பருப்பும் வேக வச்சுட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த ஓட்ஸை பண்ணி சாப்பிட்லாம். ஒரு மீலாவே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கும் வந்து ரொம்பலாம் எண்ணெயெல்லாம் செலவாகாது. நம்ம வீட்டில் இருக்கிற அதே சாம்பார் பொடி அதையெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோமா, தாளிச்சு கொட்டுறது மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் உடம்புல சேர்றது ரொம்பவே நல்லது. எண்ணெய் இல்லைனாலும் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து தீயாமல் பார்த்து வறுத்துக்கணும். Oats நல்லா வறுபட்டுறதுனாலே சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, Oats வந்து நல்லா வறுபட்டுருது. தெரியுதா உங்களுக்கு? கலர் நல்லா மாறி இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா தீஞ்சு போயிட மாதிரி ஆகிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ Oats நல்லா வறுத்தாச்சு. இப்போ பேன் இந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா தள தள தளன்னு கொதிக்கணும் அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இப்போ இதில் இந்த ஓட்ஸை சேர்த்துடலாம் நம்ம.
அப்படியே மூடி வச்சிருங்க, வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்க, மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கு மேலாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய oats upma ready. Oats upma செய்முறை. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கண்ணாடி மாதிரி வதக்கிக்கணும். கண்ணாடி மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் உப்பையும் போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸ் கேரட்டையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அப்புறம் ஒரு கப்பு ஓட்ஸுக்கு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விடலாம். நல்லா ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப்பு தண்ணி விட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். தேவையான உப்பை இப்போவே சேர்த்துருங்க. அதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு பேன் வச்சு எடுத்து வச்சிருக்கிற ஓட்ஸை வந்து நல்லா கலர் மாறாமல் வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்கும். ஓட்ஸையும் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய oats upma ரெடி. நம்மளுடைய oats upma ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஓட்ஸில் உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து நம்மளுடைய கெஸ்ட் வந்திருக்காங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக பழமெல்லாம் சேர்த்து தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களே கேட்டுடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுருவோமா? Let's welcome Divya Bharathi. வணக்கம் திவ்யா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஃபஸ்ட்டு oats upma பார்த்தோமா?
ஓகே.
இப்போ நீங்கள் வந்து பழமெல்லாம் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன்னு சொன்னீங்க.
எஸ்.
என்ன பண்ண போகிறோம்?
நம்ம வந்து இன்னைக்கு கேரளா ஸ்டைல்ல பலாப்பழம் வச்சு புட்டு பண்ண போறோம்.
ம் ஓகே, பலாப்பழ புட்டு.
பலாப்பழ புட்டு.
ஃபஸ்ட்டு அதுக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாமா?
ஷூர்.
பலாப்பழ புட்டு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. பலாப்பழ புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய பலாப்பழம் ஒரு கப், புட்டு மாவு ஒரு கப், தேங்காய் துருவல் ஒரு கப், பலாப்பழ கூழ் கால் கப், உப்பு தேவையான அளவு. பலாப்பழ புட்டு செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு புட்டரிசி ஒன் கப் எடுத்திருக்கோம்.
ம் நம்ம வந்து சிவப்பு
ஸோ ஆமாம், சிவப்பு புட்டரிசி எடுத்திருக்கோம். ஆக்சுவலி இது வந்து நம்ம வீட்டிலேயே மாவும் அரைச்சிக்கலாம்.
ம்
இப்போ ரெடிமேடாகவும் நமக்கு கிடைக்கிது.
ம்
வீட்டில் அரைக்கிறோன்னா ஃபஸ்ட்டு சிவப்பு அரிசி இருக்குங்க இல்லையா, அதை வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு அதை வந்து நம்மளே வீட்டில் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம்.
ம் ம்
இல்லைன்னா வெளியே கொடுத்து நம்ம அதை அரைச்சிக்கலாம். நல்லா ரவை பதத்தில் அரைக்கும் போது புட்டு நல்லா நமக்கு உதிரி உதிரியாக நல்லா வரும்.
ம் ம் ஓகே. இப்போ இது ரவை பதத்தில் இருக்குது நமக்கு.
எஸ்.
ஓகே.
ஸோ இப்போது நெக்ஸ்ட் இதில் வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் புட்டு அப்படின்றதுனால பலாப்பழத்தை வந்து நம்ம பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துருந்துருக்கோம்.
ம் ம் ம்
லை லைட்டாக மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து ஒரு ஒன் கப்.
ம் முதல்ல சேர்க்குறோம். ஓகே. இதுக்கு அளவெல்லாம் இருக்கா? இல்லை நமக்கு
இல்லை, நமக்கு அந்த ஃப்ளேவர் எவ்வளோ வேணும் அதுக்கேற்ற மாதிரி.
ஆ சரி.
சில பேர் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க ஜாக் ஃப்ரூட்னா, நல்லா நம்ம வாட்டரே இல்லாமல் ஃபுல் ஜாக் ஃப்ரூட் வச்சே பண்ணிக்கலாம்.
ம் ஓகே,
இல்லை ரொம்ப ஹெவி ஃபீல் வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ம்
போட்டுட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு.
ம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும்.
கரெக்ட்.
ம்
அண்ட் இப்போ நம்ம இதை பிசைஞ்சுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் நம்ம தண்ணி சேர்க்கல, கரெக்டா? ம் இப்போ இது பிசைஞ்சிட்டே சொல்லுங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு.
இல்லை இல்லை, நான் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன்.
ம்
ஒரு பாஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸ் நான் வந்து துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன்.
ம்
இப்போது கரண்ட்டாக வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயாச்சு.
சென்னையில் இருக்கீங்க.
இங்கே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay. இப்போ நிறைய தனியாக இருக்கும்போது நிறைய சமையல் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக பேச்சுலர் சமையல் இல்லையா, எல்லா ரெசிபிஸும் ட்ரை பண்ணுறது, எதெல்லாம் ஈஸியாக பண்ண முடியும் அந்த மொமெண்ட்டுக்கு எப்படி ஸ்டொமக்கை ஃபில் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு போகணும், அந்த மாதிரி ரெசிபிஸ் தான் நிறைய ட்ரை பண்ணுவோம்.
ம் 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 அது மாதிரி. ஓகே.
அந்த மாதிரி லைக் மோஸ்ட்லி சப்பாத்தி சப்ஜி அந்த மாதிரி எடுக்கிறது. அப்படி இல்லைன்னா ஒன் பாட் மீல் மாதிரி மில்லட்ஸ் நிறைய ட்ரை பண்ணுவோம் நாங்கள்.
ம் Okay okay.
மில்லட்ஸில் வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு இல்லை ஸ்ப்ரவுட்ஸ் வச்சு ஏதாவது ஒரு சைட் டிஷ் மாதிரி பண்ணிவிட்டு க அது ஒரு கறி மாதிரி பண்ணிவிட்டு மில்லட்ஸ் வந்து ரைஸ்க்கு பதிலாக எடுத்துகிட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ம் ம் ம்
சேம் டைம் நம்ம வெளியே சாப்பிடாத மாதிரியும் பேலன்ஸ் பண்ணிடலாம்.
ஆமாம்.
அந்த மாதிரி எடுத்துகிட்டு போவேன் நிறைய.
ஓகே. இப்போ இது மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
மாவு வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும்.
ம்
நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம லாஸ்ட்டாக செக் பண்ணும்போது இப்படி ஒரு புடி பிடிக்கும் போது மாவு வந்து இப்படி ஒட்டணும், உதிரி உதிரியாக இல்லாமல் இருக்கணும்.
ம் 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 அப்படி உடச்சா உடையணும். ம்
அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல கரெக்டான கன்சிஸ்டன்சி, வாட்டர் லெவல் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு.
கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே. இப்போ நமக்கு கரெக்டாக இருக்குது இல்லையா?
ஆ எஸ்.
நீங்கள் இதை பிடிச்சி ஒரு வாட்டி இப்படி உடச்சி காமிச்சிருக்கேன் பாருங்க. பிடிச்சா இப்படி உருண்டை பிடிக்க வரணும். ஆ ம் உடச்சா இப்படி உடையணும், அவ்வளோதான்.
இப்படி வந்து இது வந்து நல்லா ஹோல்ட் ஆகணும். ஆ மெயினாக இன்னொன்று வந்து நல்ல அந்த லம்ஸ் லம்ஸாக இல்லாமல் அங்கங்கே கட்டி கட்டியாக இல்லாமல் பிசைஞ்சுக்கணும் நம்ம.
ம் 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 ஓகே.
இல்லை இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க சில பேர், நியூவாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாதிரி டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்ணுறதுக்கு ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
ம்
அது ரொம்ப அங்கங்கே ஜஸ்ட்டு பல்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம், ரொம்ப அரைக்கணும்னு இல்லை.
ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். ம் ம் மிக்ஸ் ஆகிடும்.
ஒரு பல்ஸ் பண்ணிட்டோம்னா அங்கங்கே நமக்கு இருக்காது திட்டு திட்டா.
ம் சரி. இப்போ நம்ம கரெக்டாக பிசைஞ்சாச்சு.
எஸ். இப்போ நம்ம ஃபில்லிங் பண்ணிடலாம்.
ம் ஓகே, பண்ணிடுவோமா?
குழப்பம். ஆ எஸ்.
புட்டு குழாயில் நம்ம எப்படி ஃபில் பண்ணோமோ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் எடுத்திருக்கோம் இல்லையா, அது ஒரு
ம் ம்
டூ ஸ்பூன்ஸ் நல்லா போட்டுட்டு நல்லாவே ஆட் பண்ணலாம் கோகனட்.
சரி,
அப்போ தான் ஃபில்லிங் போடும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும் நமக்கு.
ம் டேஸ்ட் வரும்ல.
நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா ஜாக் ஃப்ரூட் வந்து
ம் ம்
ஒரு டூ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்து நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம ஜாக் ஃப்ரூட்டு.
ஆமாம்
ஸோ இதுவுமே நமக்கு ஒரு ஒரு பைட்டில் நல்ல ஃபீல் இருக்கும்.
ஆமாம், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ம் இப்போ
தேங்காய் போட்டாச்சு, கட் பண்ண ஜாக் ஃப்ரூட் சேர்த்தாச்சு.
ஜாக் ஃப்ரூட் சேர்த்தாச்சு.
இப்போ மாவு
இப்போ வந்து மாவு.
நல்லா அடைச்சடைச்சி இல்லாமல் கொஞ்சம் லூஸாக வைக்கணும் இல்லையாம்மா?
ம் ஆமாம்.
ம்
நெக்ஸ்ட் அகெயின் சேம் ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம்.
ம்
அகெயின் கோகோனட் ஒரு two to three spoons add பண்ணிவிட்டு
ம் ஓகே.
அகெயின் இந்த மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கோகோனட் மட்டும் மேலே போட்டு மூடிடலாம்.
ம் சரி, இந்த பக்கம் குக்கரில் தண்ணி வச்சுருக்கோம், அது நல்லா கொதிச்சுன்னு இருக்கு.
தண்ணி வச்சுருக்கோம். ஆ இப்போ இதை ப்ளேஸ் பண்ணிடலாம்.
ஓகே
ஒரு five to ten minutes medium ஃப்ளேமில் இருந்தால் போதும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம்.
ஓகே. ம்
ஜஸ்ட் ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும்.
ஓகே.
நமக்கு இதுலேயே ஆவி மேலே வரும், அப்போயே தெரிஞ்சிடும் இது குக் ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ம் ஓகே. பலாப்பழம் சேர்த்துருக்கோம். வாழைப்பழம் யூஸ்வலாக எல்லாரும் பண்ணுறது வேறு மாதிரி என்ன?
இப்போது வெஜிடபிள்ஸ்லேயும் நிறைய ட்ரை பண்ணுறாங்க.
ம்
கேரட், பீட்ரூட் அதை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஜாக் ஃப்ரூட் பேஸ்ட் ஆட் பண்ண மாதிரி அதுக்கு அதுக்கு இன்ஸ்டடாக நம்ம வந்து கேரட் பேஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை பீட்ரூட் பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஓகே.
இன்னும் நான் சில வீடியோஸில் செக் பண்ணப்போ கீரைலலாம் கூட பண்ணுறாங்க. பாலக் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த பாலக் கீரை பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு சேம் அதே தான் நமக்கு புட்டுமே வந்து red colour, orange colour, green கலர்னு ஹெல்தி வே தான்.
ம் நம்ம சப்பாத்தி மாவில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஆ ஓகே
நம்ம எப்படி பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் இட்லி எடுத்துக்கிறோமோ அதை விட இந்த ரெட் ரைஸ் எடுத்துக்கும் போது இன்னுமே இது வந்து ஹெல்தி தான் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்.
ஓகே ஓகே அந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ புட்டு வெந்துடுத்து, நாங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டோம். எடுத்துடலாமா? ம் ம் சூப்பர். ஸோ நம்மளுடைய பலாப்பழ புட்டு ரெடி. இந்த கார்னிஷ் பண்ணிடலாமா?
ஆ
ம் இல்லவே சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா
சூப்பராக இருக்கும். ஜாக் ஃப்ரூட் கூட இன்னும் நம்ம ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம். ஓகே.
And sugar.
ம் பலாப்பழ புட்டு செய்முறை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவு சேர்த்துக்கணும். பலாப்பழம் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல கூழா, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவு வந்து பிடிச்சி அப்படியே விடுற பதத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம புட்டு குழாயில் வந்து கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பலாப்பழம், அப்புறம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற புட்டு மாவு இதே மாதிரி ஒரு ரெண்டு லேயர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த பக்கம் குக்கரில் வந்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த குக்கரில் வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பலாப்பழ புட்டு வந்து ரெடி ஆகிடும். எங்கள் ஷோக்கு வந்து சூப்பராக ஒரு பலாப்பழ புட்டு பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு gift.
Thank you. Rasika Rusika ஷோவில் சமைக்க வாய்ப்பு கொடுத்த ஜெயா டிவிக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு எபிசோடில் oats upma எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பலாப்பழ புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்பீங்க. ரெண்டு டிஷ்ஷுமே டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு டிஷ். டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா முரளி. நன்றி, வணக்கம். இது மிஸ்டர் கோல்டு கடலெண்ணெய் வழங்கும் Rasika Rusika.